வணக்கம். முதல் பகுதியில் நம்மளுடைய கோல்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நைட்மேர்ஸ் பற்றிலாம் லிஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி ஃபண்டை பற்றி பார்த்தாச்சு, லைஃப் இன்சூரன்ஸ் வாங்குறதை பற்றி பார்த்தாச்சு, ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்குறதை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து என்ன? அடுத்தது வந்து சில பேருக்கு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் தேவைப்படலாம், சில பேருக்கு கிரிட்டிக்கல் இல்னஸ் இன்சூரன்ஸ் தேவைப்படலாம். இதெல்லாம் ஆனால் காம்ப்ளெக்ஸ் பாலிசிஸ். அதாவது அவன் அது அந்த பாலிசிக்கிட்டேருந்து பே அவுட் வாங்குறதுக்கு வந்து அவங்களுடைய டெஃபினேஷன் ஆஃப் ஆக்சிடென்ட்டும் அவங்களுடைய டெஃபினேஷன் ஆஃப் கிரிட்டிக்கல் இல்னஸும் சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் பே அவுட் கொடுப்பாங்க. நம்ம டெஃபினேஷன் வேறு, அவங்க டெஃபினேஷன் வேறு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் பாலிசி. ஸோ தேவையாக இருக்கிறவங்க வாங்கலாம். ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் ஃபேர்லி சீப்பு. உங்களுக்கு வேணும்னா ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கும்போது ரைடர்லேயே கூட வாங்கிக்கலாம், தனியாகவும் வாங்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரிட்டிக்கல் இல்னஸ் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணி வெல்த்தை பில்ட் பண்ணாலே போதுங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். பட் உங்களுக்கு தேவைன்னு பட்டதுன்னா வாங்கலாம், தப்பு இல்லை. ஸோ அடுத்த கட்டம் என்ன? வருஷம் வருஷம் வர செலவை பற்றி பார்க்கணும். இல்லை எனக்கு அடுத்த 2 வருஷத்தில் பணம் வேணும், 3 வருஷத்தில் பணம் வேணும், அப் டு 5 to 7 years வரைக்கும் எனக்கு பணம் வேணும்னா அதுக்கு அந்த மாதிரி கோல்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். ஆனுவல் எக்ஸ்பென்சஸ், அதாவது school fees, premiums, car premium, இந்த life insurance premium, health insurance premium, இதுக்கெல்லாம் சிம்பிளாக ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணால் போதும். தனித்தனியாக ஆர்டி ஓப்பன் பண்ணுங்கள். எப்போ பணம் வேணுமோ அதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி அது ஆர்டி மெச்சூர் ஆகிற மாதிரி பார்த்துங்க. ஸோ இந்த வருஷம் பேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆர்டி ஆரம்பிச்சிங்கன்னா அது அடுத்த பேமெண்ட்டுக்கு 2 வாரம் முன்னாடி மெச்சூர் ஆகும். ஸோ அந்த மாதிரி 1 year 1 year RD cycle rotate பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அஃப்கோர்ஸ் அதுக்கெல்லாம் டேக்ஸ் ஆஸ் பர் ஸ்லாப் கட்டணும். But even debt fund, liquid fund, money market ஃபண்டுக்கும் அப்படி தான் கட்டணும். அஃப்கோர்ஸ் ஆர்பிட்ராஜ் ஃபண்டு டேக்ஸ் அந்த அளவுக்கு வராது. பட் அதெல்லாம் ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்க வேணாம். இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மண்டையை போட்டு உடச்சிக்கூடாது. நம்மளுடைய கோல் வந்து 20 இயர் கோல், 15 இயர்ஸில் நான் எவ்வளோ பணம் பண்ணணும், எவ்வளோ கோடி பண்ண போகிறேன், 20 இயர்ஸில் எவ்வளோ கோடி பண்ண போகிறேங்கிறது தான் இருக்கணுமே தவிர எனக்கு அடுத்த வருஷத்துக்கு நான் எப்படி டேக்ஸ் சேவ் பண்ணலாம், ஆப்டிமைஸ் பண்ணலாங்கிறதெல்லாம் ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்க கூடாது. ஸோ அது போதும் for recurring goals. Even for அந்த short term goals, 2 years 3 years கோல்ஸுக்கும் FD போதும், ஆர்டி போதும். வேணும்னா டெட் ஃபண்டில் போடுங்க, லிக்விட் ஃபண்டில் போடுங்க, மணி மார்க்கெட் ஃபண்டில் போடுங்க. சில பேருக்கு வேணும்னா ஆர்பிட்ராஜ் ஃபண்டில் போடுங்க. அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிறது தான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன்.
புல் மார்க்கெட் போது ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டெல்லாம் நல்லா இருக்கும் ரிட்டர்னு, கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்டெல்லாம் நல்லா தான் இருக்கும். பட் பேர் மார்க்கெட் வந்தால் தான் இதெல்லாம் இந்த ஃபண்ட்ஸுடைய உண்மையான முகம் என்னன்னு தெரியும். அது எல்லாராலையும் அந்த மாதிரி புவர் ரிட்டர்ன்ஸ் ஹேண்டில் பண்ண முடியாது. எஸ்பெஷலி தேவையான கோல்ஸ், மேண்டட்டரி அர்ஜென்ட் கோலுக்கெலாம் அதுக்கெலாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கெல்லாம் இன்ஃப்ளேஷன் இருக்கும். பட் அந்த இன்ஃப்ளேஷன் நீங்கள் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி தான் பீட் பண்ணணும். ரிட்டர்னில் ரிஸ்க் எடுத்து ரிட்டர்ன் ஹையராக வரும்னு எதிர்பார்த்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண முடியாது. ரிட்டர்னால் பீட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது, அது பட்டாபாகியம் மாதிரி ஆகிடும். ஸோ அதெல்லாம் தேவையில்லை. சிம்பிளான இது போதும், ஐ மீன் ஸ்டெப்ஸ் போதும். Especially for new comers, mutual ஃபண்டை பற்றி அதிகமாக தெரியாதவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்னால் நான் கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் சூஸ் பண்ண முடியும், ஈக்விட்டி சேவிங்ஸ் சூஸ் பண்ண முடியும்னு சொல்கிறவங்க அந்த மாதிரி ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணலாம். பட் அவங்களே வந்து அது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே இருந்ததுன்னா அவங்க கெட்ட எக்ஸ்பீரியன்ஸஸும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் அது ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ தேவையில்லைங்கிறேன். இந்த 2 வருஷத்தில், 3 வருஷத்தில், 4 வருஷத்தில் எனக்கு அந்த செலவு வரப்போகுது, அந்த பணம் என்னை விட்டு போக போகுது, அவ்வளோதான். அதை பற்றி நான் ஏன் ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்கணும்? அது எவ்வளோ டேக்ஸ் ஒரு பே பண்ணும், எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும், எஃப்டியோட பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்குமா, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் மண்டை போட்டு உடச்சிக்கூடாது. இது அன்னெசரி ப்ராப்ளம்ஸ். நம்மளுடைய மணி மேனேஜ்மெண்ட்டோட கோல் வந்து லாங் டேர்ம் எப்படி பணக்காரனாங்கிறதுங்க தான் இருக்கணும். அதுக்கு வந்து முதல்ல வந்து சம்பாத்தியத்தை ஜாஸ்தி பண்ணணும், ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணணும் for long term goals. Short term goals எல்லாம் உங்களுக்கு என்ன கம்ஃபர்ட்டோ அதை செய்யுங்க, ரொம்ப தேவையில்லாமல் மண்டையை குடைச்சிக்கூடாது.